அடுத்து 14 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 14 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 59வது பாகம். இது பிரக்ரியா அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் உருவாக்கும் ஒரு அம்சமாகும். அடுத்து 14 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 15 டிகிரி வரை உள்ள 60வது பாகம். இது கால அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் ஊழ், விதி, விளக்க முடியாத முடிவு, மாற்ற முடியாத அமைவு, முன்பே வகுத்தமைக்கப்பட்ட நிகழ்ச்சி கோர்வை, ஊழின் வகுப்பமைவு கூறு கொண்ட ஒரு அம்சமாகும். அடுத்து 15 டிகிரி முதல் 15 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 61வது பாகம். இது மதிய அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் உள்ளுணர்வு, இயல் உணர்வு, ஆய்வு ஆராய்வு இல்லாமலே ஏற்படும் நேரடி உணர்வு. மொத்தத்தில் இது ஊழ்வினைக்கு எதிர்மறையான ஒரு அம்சமாகும். அடுத்து 15 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 15 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 62வது பாகம். இது அக்னி கோராம்சம் எனப்படும். இதன் விளக்கம் நெருப்பு ஆக்கும் தன்மை உடையது போல அழிக்கும் தன்மையையும் உடையது. இந்த அம்சத்தை கோரமான ஒரு அதிர்ச்சி உண்டு பண்ணுகிற, நடுக்கம் தருகிற, சாவுக்கடை உடைய வெறித்தோற்றமுடைய மயிர்கூச்சிர வைக்கும் ஒரு பயங்கரமான அம்சம் என்று கொள்ளலாம்.